எம்ஜிஆருக்கு 3 மனைவிகள். முதலில் தங்கமணியை மணந்தார். பிரசவத்திற்காக தாய் ஊருக்கு சென்ற தங்கமணிக்கு குழந்தை இறந்தே பிறந்தது. அதன் பின் தங்கமணியும் உடல்நலக்குறைவினால் இறந்தார். அதன் பிறகு சதானந்தவதியை மணந்தார். எம்ஜிஆர் இருவருக்கும் குழந்தைகள் இல்லை. பின்னர் சதானந்தவதி நோய் காரணமாக இறந்தார். இதற்கிடையே ஜானகி அம்மையாரை திரைப்படத்தில் கதாநாயகியாக சந்தித்தார். 3 படங்கள் தான் ஜானகியுடன் நடித்திருந்தாலும் காதல் பிறந்தது. எனவே ஜானகி தன் கணவரிடம் விவாகரத்து பெற்றுக்கொண்டார். ஜானகி அம்மையாருக்கு மகன் ஒருவனும் இருந்தான். இருந்தும் எம்ஜிஆர் தான் காதலித்து வந்த VN ஜானகியை மணந்து கொண்டார். 3 திருமணங்கள் என்றாலும் எம்ஜிஆருக்கு குழந்தைகள் இல்லை. லதா ராஜேந்திரன், ராதா கோபாலகிருஷ்ணன், கீதா மதுமோகன், ஜானகி சிவராமன் ஆகியோர் எம்ஜிஆரின் வளர்ப்பு மகள்கள் ஆவார்கள். விஜயன் என்பவர் வளர்ப்பு மகனாவார். எம்ஜிஆர் எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான 2 பேர் அரசியலை கலக்கிய துரைமுருகன், சினிமாவில் வலம் வந்த கோவை சரளா என்று எம்ஜிஆர் ஆனந்த விகடன் இதழில் குறிப்பிட்டிருந்தார். எம்ஜிஆர் ராஜாராணி என்ற பெயர்களுடைய 2 சிங்கங்களை வளர்த்தார். ராணி சிங்கம் இறந்துவிட ராஜா சிங்கமும் இருக்க வேண்டாம் என வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அளித்தார். நெடு நாட்கள் வாழ்ந்த ராஜா மறைந்தபோது அதன் உடலை தகுந்த ஆவணத்துடன் பெற்று பாடம் செய்து தன் டி நகர் வீட்டில் வைத்துக் கொண்டார். சிங்கங்களை தவிர எம்ஜிஆர் தனது வீடு அமைந்திருந்த ராமாவர தோட்டத்தில் ஆடு, மாடு, கோழி, நாயுடன் ஒரு கரடியும் வளர்த்தார். இவற்றை கவனிக்க தனி மருத்துவரை பணியமர்த்தி இருந்தார். சிறு குட்டியாக எம்ஜிஆரிடம் இருந்த கரடி வளர்ந்ததும் மருத்துவரின் உதவியுடன் மூக்கில் சங்கிலி இணைக்க ஏதுவாக துளையிட முயன்றபோது எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டது. இதை நடிகர் சங்கத்தின் நாளிதழில் ஒரு பேட்டியின் போது வேதனையுடன் குறிப்பிட்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். 1936இல் சதி லீலாவதி என்னும் திரைப்படத்தில் முதலில் நடித்திருந்தும் 1947இல் அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளிவரும் வரை அதிகம் புகழ் கிடைக்கவில்லை எம்ஜிஆர் அவர்களுக்கு. தொடர்ந்து வந்த அடுத்த 25 ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக விளங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். இவருடைய சக நடிகர்களில் ஒருவரான எம்.ஆர். ராதாவினால் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்த போதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவே இல்லை. இச்சம்பவத்திற்கு பின்னர் முதன் முதலாக வெளிவந்த திரைப்படம் காவல்காரன். இது மாபெரும் வெற்றி படமாகவும் திரையுலகில் அவரது ஆளுமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நிகழ்வாகவும் அமைந்தது. 1971ஆம் ஆண்டில் அகில இந்திய சிறந்த நடிகராக எம்ஜிஆரை மத்திய அரசு தேர்வு செய்து பாரத் விருதை வழங்கியது. இது சத்யா மூவிஸ் தயாரிப்பான ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக கிடைத்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் 12 தியேட்டர்களில் 100 நாட்கள் முதல் 150 நாட்கள் வரை ஓடி வசூலை குவித்தது படம். அவர் நடித்து கடைசியாக வெளிவந்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் எம்ஜிஆர் 3 படங்களை தயாரித்தார். நாடோடி மன்னன், அடிமை பெண் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன். நாடோடி மன்னன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களை அவரே இயக்கினார்.
எம்ஜிஆர் மற்றும் எஸ்எஸ்ஆர் 1962இல் நடந்த திமுக கூட்டத்தில் இவர் ஒரு மலையாளியாக இருந்தும் ஒரு முன்னணி தமிழ் தேசியவாதியாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய உறுப்பினராகவும் திகழ்ந்தார். அக்கட்சியின் பொருளாளராகவும் நீண்ட காலம் பணியாற்றினார். கருணாநிதியுடன் நட்பாக இருந்தார். CN அண்ணாதுரையின் மறைவுக்கு பின் மு. கருணாநிதி முதலமைச்சரானதைத் தொடர்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் ஏற்பட்ட முரண்பாடுகள் எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேறினார். 1972இல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை அவர் ஆரம்பித்தார். பின்பு அக்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமாக மாறியது. முதன் முதலாக போட்டியிட்ட திண்டுக்கல் பகுதியில் பெரும் வெற்றி பெற்றது. திரைப்படங்களின் மூலம் அவர் அடைந்த புகழும் அவருடைய வசீகரமான தோற்றமும் சமூக தொண்டனாகவும் ஏழைகள் தோழனாகவும் கொடையாளியாகவும் வீரனாகவும் நடித்ததன் மூலம் பெற்றுக்கொண்ட நற்பெயரும் அவர் மிக விரைவில் மக்கள் ஆதரவை பெற உதவின. 1977இல் நடைபெற்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். 1984இல் கடுமையாக நோய்வாய்ப்பட்டும் தமிழக அரசியல் வரலாற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராமல் முதலமைச்சரான ஒரே முதல்வரானார் எம்ஜிஆர். 1984இல் இவரது ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. 1987 வரை 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பதவியை வகித்து பதவியில் இருக்கும் போதே காலமானார். மறைவிற்கு பின் அவருக்கு பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. இவரது கட்சி 1988இல் பிரிந்து 1989இல் இணைந்தது. எம்ஜிஆர் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கைகளை கடைபிடிக்கும் திராவிட கட்சியில் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் பலர் இவரை கடவுள் போலவே போற்றினார்கள். இவர் இறந்து 37 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் இவருக்காகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்களிப்பவர்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர். இது அவருக்கு மக்கள் மத்தியில் இருந்த பெரும் செல்வாக்கை காட்டுகிறது. மக்கள் திலகத்துடைய தந்தை கோபாலன் அவர்களுடைய தந்தை பாட்டனாருடைய பாரம்பரியம் கோவை மாவட்டத்தில் காங்கேயம் என்ற ஊருக்கு அடுத்து உள்ள புத்துயிர் என்ற கிராமம். அதில் ஒரு சிறிய ஜமீன் போல் ஒரு மிராசுதாரராகவும் வாழ்ந்துள்ளார்கள். இவர்கள் வாழும் காலத்தில் கோவை மாவட்டத்திற்கு பெயர் கொங்கு நாடு என்று சொல்லப்பட்டதாம். அவர்களுடைய ஜாதி கொங்கு வெள்ளாளர் என்று சொல்லப்படுகிறது. இந்த கொங்கு நாட்டிலிருந்து அந்த காலத்தில் கோபாலன் அவருடைய தாய் தந்தை கேரளா பாலக்காடு வடவனூருக்கு வந்து குடியேறிவிட்டதாக தெரிகிறது. எப்படி இருந்தாலும் கோபாலனுடைய பாரம்பரியம் தமிழ்நாடு கோவை மாவட்டம் என்பது ஆய்வில் தெரிகிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய பாரம்பரியம் தமிழ்நாடு தான் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. இப்போது நமக்கு எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறு தான் முக்கியம். பூர்வீகம் தமிழ்நாடு தான். இவர் பிறந்தது இலங்கை கண்டி. இவர் படித்தது வளர்ந்தது பிறகு வேலைக்கு சென்றது தமிழ்நாடு கும்பகோணம். இவருடைய அம்மா அப்பா அண்ணன்கள் அக்காக்கள் கேரளா நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நமக்கு எம்ஜிஆர் தான் கணக்கு. இவருடைய வரலாறு எப்படி என்பதைத்தான் நாம் அறிய விரும்புகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் ஒரு தமிழன் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறார். இது மக்கள் திலகத்துடைய தாத்தா பாட்டி அவர்களுடைய வரலாறாகும். அந்த வரலாறுக்கு உட்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தந்தை கோபாலன் அவர்கள் கேரளாவிற்கு எந்த சூழ்நிலையில் எந்த வருடத்தில் வந்தார்கள் என்பது ஒரு பக்கம்.
கோவையில் இருந்து சுமார் 30-40 மைல் தொலைவில் உள்ள பாலக்காடு என்ற பெரும் நகரத்திற்கு அடுத்து உள்ள 20 மைலில் உள்ள வடவனூர் என்ற ஊரில் மருதூர் என்ற இடத்தில் வசித்து வந்த கோபாலன் திருமணம் செய்து கொண்ட பெண்ணின் பெயர் சத்யபாமா. அவருடைய ஊர் குழலந்தம். வடவனூருக்கு அடுத்து உள்ள குழலந்தம். கோபாலன் அவர்கள் பட்டப்படிப்பு வரை படித்துள்ளவர். எந்த விஷயத்திலும் கோபப்பட மாட்டார். மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்பவர். இவர்கள் வடவனூரில் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் 4 குழந்தைகள் பிறந்தன. இதில் 2 பெண் குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள். இதில் 4வது குழந்தையை தான் சக்கரபாணி. இந்த குழந்தைகளுடன் கோபாலன் சத்யபாமா அவர்கள் வடவனூரில் வாழ்ந்து இந்த காலத்தில் கோபாலன் அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கும் இவர்களுக்கும் சொத்து விஷயத்தில் தகராறு ஏற்பட்டன. அது ரொம்ப பெரிய விஷயமாக பெரிய அளவில் உண்டாகும் சமயத்தில் கோபாலன் அவர்கள் தர்ம நியாயம் அற்றவர்களுடன் நாம் சேர்ந்து வாழ்வதா என்ற எண்ணத்தோடு இலங்கையில் கண்டியில் உள்ள தன் நண்பர்களுக்கு தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை ஒரு கடிதம் மூலம் எழுதுகிறார். அவர்களும் அதை படித்து புரிந்து கொண்டு, உங்களுக்கு அங்கு வாழ பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் இங்கு எப்போது வருகிறீர்கள், புறப்பட்டு வரவும், வரும்போது தெரியப்படுத்திவிட்டு வரவும் என்று கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதம் கிடைத்தவுடனே கோபாலன் மிக ரகசியமாக இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இலங்கை புறப்படும் ஏற்பாடுகளை செய்கிறார். கோபாலன் அவர்கள் பாலக்காட்டில் ஒரு சில வருடங்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மாவட்ட முனிசிபல் நீதிமன்றத்தில் துணை நீதிபதியாக பணியாற்றி வரும் காலத்தில் வடவனூரை சேர்ந்த ஒரு வழக்கில் தனக்கு சாதகமான தீர்ப்பு அளிக்க வேண்டும் என்று உறவினர்கள் வற்புறுத்தினார்கள். அதை ஏற்றுக்கொள்ளாத துணை நீதிபதி, உங்கள் பக்கத்தில் கொஞ்சம் கூட நியாயமில்லை, எனவே உங்களுக்கு நான் உதவ முடியாது என்று சொன்னதில் ஏற்பட்ட எதிர்ப்பு அந்த ஊரில் கோபாலனுக்கு உண்டு. அதன்படி 1913ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 4 குழந்தைகளையும் தன் மனைவியையும் அழைத்து கொண்டு இலங்கை வருகிறார். இலங்கை கண்டிக்கு வந்தவுடன் ராமு பிள்ளை, வேலுப்பிள்ளை இருவரும் கோபாலன் குடும்பத்திற்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறார்கள். பிறகு இலங்கையில் கண்டியில் இவர்கள் தங்குகிறார்கள். இந்த காலகட்டத்தில் கண்டியில் பிறக்கிறார் எம்ஜிஆர். 1917 செவ்வாய்க்கிழமை காலை 11:36க்கு பிறக்கிறார். 5வது குழந்தையாக தாய் தந்தையர் எல்லோரும் சேர்ந்து ராமச்சந்திரா என்று பெயர் வைக்கிறார்கள். அவரை அழைக்கும்போது 4 அண்ணன்கள் அக்காமார்கள் ராமச்சந்திரா என்று அழைத்து கொஞ்சி விளையாடும் போதும் அதை பார்த்து கோபாலன் சத்யபாமா ரசிப்பார்கள். 4வது குழந்தையான சக்கரபாணிக்கும் எம்ஜிஆருக்கும் 4 வயது வித்தியாசம் என்று சொல்லப்படுகிறது. எம்ஜிஆருக்கு 3 வயதாகும்போது அவர் ஒரு அளவுக்கு ஓடி ஆடி விளையாடுவதும் அப்பா கோபாலன் வீட்டிற்கு வந்தவுடனே அவரை கட்டிப்பிடித்து கொஞ்சுவாராம். இந்த காலகட்டத்தில் கோபாலனுக்கு ஒரு கல்லூரியில் பேராசிரியராக வேலை கிடைத்தது. அதில் இருந்து சில வருடங்கள் கழித்தவர் கண்டி மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றி வந்தார். இந்த 4 குழந்தைகளுடன் நல்ல வசதியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் காலத்தில் கோபாலனுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. கோபாலன் மாரடைப்பால் 1920ஆம் ஆண்டு இறந்து விடுகிறார். பிறகு சத்யா தாய் தன் கணவர் இறந்த துயரத்திலே மூழ்கி விடுகிறார். ராமு பிள்ளை வேலுப்பிள்ளை ஆறுதல் சொல்லி செல்கிறார்கள். அதன் பிறகு தன் கணவரை இழந்த சத்யபாமா தன் கணவர் வேலை பார்த்த காலத்தில் வாங்கப்பட்ட சொந்த வீடு, சேர்த்து வைத்திருந்த பணம், நகைகள் இவைகளெல்லாம் செலவுக்கு வைத்துக்கொண்டு கண்டியிலே வாழ்கிறார். இந்த காலகட்டத்தில் திடீரென்று ஒரு விஷக்காய்ச்சல் ஏற்பட்டு தன் 2 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இறந்து விடுகிறார்கள்.
ஏற்கனவே தாம் கணவரை பறிகொடுத்து விட்டு துக்கத்தில் இருக்கும் சத்யபாமாவுக்கு மேலும் ஒன்றுக்கு பின் ஒன்றாக 3 குழந்தைகளும் இறந்ததை நினைத்து அழுது புலம்பும் சமயத்தில் எம்ஜிஆர் தன் தாயின் கழுத்தை கட்டிப்பிடித்து அம்மா அழாதே, அம்மா அழாதே என்று சொல்லுவாராம். 5வது குழந்தையாக நீ பிறந்த பிறகுதாண்டா பெற்ற அப்பாவையும் உன் கூட பிறந்த 3 பேரும் செத்து போனார்களடா என்று எம்ஜிஆரை பிடித்து அழுவாராம் அவருடைய தாய் சத்யபாமா. எம்ஜிஆருடைய சேட்டைகள், விளையாட்டுகள், எந்த கவலையும் தெரியாமல் ஓடி ஆடி மழலை பேச்சு பேசும்போது எல்லாம் அந்த தாய் பழைய நினைவுகள் எல்லாம் மறந்து சக்கரபாணியையும் ராமச்சந்திரனையும் காப்பாற்ற வேண்டும் என்ற பெரிய சபதத்தோடு மீண்டும் வேலுப்பிள்ளை ராமு பிள்ளைகளின் உதவியை நாடுகிறார்கள். அந்த சமயம் அவர்கள் இருவரும் அம்மா சத்திய தாயிடம் அண்டி பிழைக்க வந்த இடத்தை விட்டுவிட்டு தங்களுடைய சொந்த இடத்திற்கே செல்வது மிக சிறந்தது ஆகும். அப்போது சந்தியா தாய் சொல்கிறார், எனக்கு சொந்த இடம் என்பது கேரளா வடவனூர் தான், அந்த ஊர் வேண்டாம் என்று தான் சபதத்தோடு இங்கு வந்தோம். இப்போ அவர் இல்லாமல் வடவனூருக்கு எப்படி செல்வேன் என்ற கேள்வி அவருக்கு எழுந்தது. தான் அந்த சமயத்தில் கும்பகோணத்தில் இருக்கும் மதுரை பாய்ஸ் நாடக கம்பெனியில் வேலை செய்யும் நாராயணன் என்பவரின் ஞாபகம் வந்தது. இவர் சத்யபாமாவுக்கு நெருங்கிய உறவினர். நாராயணனுக்கு சத்யபாமா தன் குடும்ப நிலைகளை பற்றி விரிவாக கடிதம் போடுகிறார். அதன்படி அவருடைய அழைப்பின்படி நீங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு கும்பகோணம் வந்துவிடுங்கள் என்று சொல்லுகிறார். அதன்படி வேலுப்பிள்ளை ராமபிள்ளை உதவியுடன் சத்யபாமா குழந்தைகளை அழைத்து கொண்டு கும்பகோணம் வந்து சேர்கிறார்கள். சத்யபாமா நாராயணனுடைய உதவியுடன் கும்பகோணத்தில் சிறிய வீடு வாடகைக்கு பிடித்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் நாட்களில் தன்னுடைய 2 மகன்களையும் எப்படியாவது ஓரளவுக்கு படிக்க வைக்க வேண்டும் என்று நாராயணனிடம் சத்யபாமா சொல்லுகிறார். அதன்படி 2 பையன்களையும் கும்பகோணத்தில் உள்ள யானையடி இடத்தில் உள்ள அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டார்கள். மேலும் பையன்கள் படிப்பதற்கு ஸ்லேடு புத்தகங்களையும் வாங்கி கொடுத்துவிட்டு பிறகு இந்த பையன்களின் பள்ளி படிப்புக்கான செலவுக்கும் சாப்பாட்டிற்கும் என்ன செய்வது என்ற பிரச்சனை உண்டாகிறது. இந்த நேரத்தில் சத்யபாமா மிக மன தைரியத்தோடு நான் எங்கேயாவது வேலை செய்து என் பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்று நாராயணனிடம் சொல்கிறார். அடுத்து சத்யபாமா குடியிருக்கும் பகுதியில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இந்த அம்மாவினுடைய நிலைமைகளை பார்த்து இந்த அழகான பையன்களுடைய நிலைகளை அறிந்தும் சிலர் வேலைக்கு செல்ல உதவி செய்கிறார்கள். இந்த நிலையில் எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் 4 வயது தான் வித்தியாசம். சக்கரபாணி தம்பியை ராமச்சந்திரா என்று அழைப்பார். பள்ளிக்கூடம் முடிந்து அவர்கள் வீட்டில் இருக்கும் நேரத்தில் இவர்களுடைய தந்தை பற்றி போதனை சொல்லுவார்கள். சத்தியம், தர்மம், நேர்மை, நீதி, பக்தி எல்லாம் நிறைந்தவர் உங்கள் தந்தை. நன்றாக படித்தவர், நீதிபதியாகவும் பேராசிரியராகவும் பணிபுரிந்து பலரிடம் மதிப்பு மரியாதையும் பெற்றவர். அவர்போல் நீங்களும் நன்கு படித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். இதை கேட்ட இருவரும் தன் தாயிடம் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்கள். தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை என்பார்கள். ஆனால் இவர்களுக்கு தந்தைக்கு பதிலாக தாய் சொல்கிறார் மந்திரத்தை. அந்த மந்திரத்தை மனதில் பதிவு செய்து கொண்டவர்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர். தன் தாயினுடைய உழைப்பால் 3 வேளையும் சாப்பிட்டு கொண்டு பள்ளிக்கூடம் சென்று வருகிறோம் என்ற எண்ணம் எம்ஜிஆர் மனதுக்குள் நாளுக்கு நாள் வளரத் தொடங்கியது.